எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் சுலோச்சனா. நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கேங்க சார். எனக்கு கல்லீரலில் அழுவிடுச்சுன்னு சொல்லிட்டாங்கங்க சார். என்னால் இப்போ ரொம்ப முடியல. என்னை பாண்டிச்சேரி போக சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒரு பத்தாயிரரூபா செலவாகும், பத்தாயிரரூபா ஆகுங்க சார் ஒரு தடவை போனால். என்னால் இப்போ போக முடியல. எனக்கு ஏதோ உங்களை கடவுளாக நினச்சி நான் கேட்குறேன், எனக்கு ஏதோ உதவி பண்ணுங்க சார். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஏ இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ரெண்டுங்க சார். எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு. என் பேர் சுலோச்சனா. எனக்கு வந்து கல்லீரல் பிரச்சனை, கல்லீரல் அழுகிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. கை கால் வயிறெல்லாம் வீங்கிடுச்சு, கை கால் முடிஞ்செல்லாம் வீங்கியிருக்கு. அந்த நைட்டெல்லாம் ப்ளட்டு வாந்தி எடுத்துட்டேன். ரொம்பவே எனக்கு முடியலைங்க சார். பாண்டிச்சேரி போக சொல்லிட்டாங்க. பாண்டிச்சேரி போகிறேன்னா இப்போ எனக்கு எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வருங்க சார். உங்களை கடவுளாக நினச்சி நான் கேட்கிறேன், எனக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணி கொடுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ரெண்டுங்க சார்.